இரண்டாவது நாள் பயணமாக நார்த்தமலை சென்றோம். இரண்டாம் நாளில் அன்றே நார்த்தமலையையும் பார்த்து விட்டோம். அதுக்கு அருகில் இந்த திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ்புறம் குடகுமலையும் மூன்று கிலோமீட்டர் தெற்கே சென்று மேல்புறம் நார்த்தமலையும் இருக்கின்றது. இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது. ஏனென்றால் அந்த நார்த்தமலை, இப்போ குடகுமலை, நார்த்தமலை, இதற்கு இடையே ஆளுருட்டி மலை என்ற ஒன்றும் கடம்பர் மலை என்ற ஒன்றும் இடையே இருக்கிறது. எல்லாமே ஒரு மூணு நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாலே அருகருகே இருக்கிறது. இங்கே ஆசிவக பெருஞ்சித்தர்கள் மிக அடர்த்தியாக வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த நார்த்தமலை பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஆசிவக பெரும்பள்ளி இருந்துள்ளது. அந்த பெரும்பள்ளி முற்றிலும் சைவ போரின் விளைவாக தகர்க்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டது. அதன் பின்னர் விஜயாலய சோழன் காலத்தில் ஒம்பது பத்து அந்த நூற்றாண்டு காலகட்டத்தில் அங்கே ஒரு கற்றளி கோயில் எழுப்பப்படுகிறது. ஒரு இயற்கை சுனைநீருக்கு உள்ளே குடைவரை கோயில், ஒரு சிவலிங்க கோயில் இருக்கின்றது. அவ்விடங்கள் அனைத்தும் ஆசிவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயங்கள் தகர்க்கப்பட்ட பின்னர் ஒரு சிவனுக்கு குடைவரை கோயில் எழுப்பி அதன் முன்னே கற்றளி கோயில்கள், பெருங்கோயில் ஒன்றும் ஒரு சிறு ஆறு சிறு கோயில்களும் கட்டப்பட்டிருக்கின்றன. இவ்விடத்தில் ஆசிவர்களுக்கும் சைவர்களுக்கும் நடந்த பெரும் போரை அங்கு உள்ள சிற்பங்களில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவை அந்த காட்சி ஊடகத்தை இவ்விடத்தின் அனைத்து தரவுகளும் பதியப்பட்டு இருக்கின்றன. ஒரு யானையை, யானை என்பது ஆசிவகத்தின் குறியீடு. ஒரு யானையை பல சிங்கங்கள் சேர்ந்து அடிப்பதை போன்ற காட்சிகள் அங்கே கல்லில் உருவாக வடிக்கப்பட்டிருக்கிறது. சிங்கம் என்றாலே அது வேதாந்தத்தின் குறியீடு, சைவத்தின் குறியீடு அல்லது வேதாந்தத்தின் குறியீடு என்று சொல்லலாம். சைவம் என்பதே வேதாந்தம் தழுவியது தான். ஆசிவகம் என்பது சித்தாந்தம் தழுவியது. சித்தம் அந்தம், சித்தம் என்றால் அறிவு, அந்தம் என்றால் முடிவு, சித்தாந்தம் என்றால் அறிவே முடிவானது என்பதாகும்.